வவுனிக்குளத்தில் இருந்து நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனடா செல்வதற்கு தயாராக இருந்த முல்லைத்தீவு mallavi yogapuram பகுதியைச் சேர்ந்த ஆனந்தராசா ஜீவன் என்ற 27 வயது இளைஞனே வவுனிக்குளத்திலிருந்து நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழப்பதற்கு முன்னர் இளைஞன் சுமார் 20 லட்சம் ரூபாய் பணத்துடன் mallavi yogapuramத்தில் இருந்து திங்கட்கிழமை இரவு பாண்டியன்குளம் சென்றிருந்தார். அன்றிரவு 8:40 மணி வரை நண்பர்களுடன் தொடர்பில் இருந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் வீடு திரும்பாத இளைஞனை உறவினர்கள் தேடிய நிலையில் வவுனிக்குளத்துக்கு அருகில் அவரது உந்துருளி கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து குளத்தில் இருந்து செவ்வாய்க்கிழமை குறித்த இளைஞனும் சடலமாக மீட்கப்பட்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து சடலத்தை பார்வையிட்ட முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்ற நீதிபதி SH மக்ரூன்ஸ் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் நட்டாங்கண்டல் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த இளைஞன் இன்றைய தினம் கனடா செல்வதற்கு தயாராக இருந்த நிலையிலே கொலை செய்யப்பட்டு வவுனிக்குளத்தில் வீசப்பட்டுள்ளார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.